ஹாய் விவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் பொட்டுக்கடலை இல்லாமல் இட்லி, தோசை, ஒயிட் ரைஸு எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டி சொன்ன மெத்தடில் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் அதிகமாக செஞ்சு சாப்பிட்ட ஒரு சத்தான சட்னி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் வேர்க்கடலையை எண்ணெய் சேர்த்தாம வறுத்துக்கலாங்க. இதை வந்து நல்லா கரண்டியில் நல்லா கிளறி விட்டுக்கணுங்க. இல்லைன்னா ஒரு பக்கம் மட்டும் கருகி போயிடும். அதனால் நல்லா எல்லா இடத்துலையும் கிளறி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறிக்கணும். இப்போ இந்த வேர்க்கடலை நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் இதை போட்டு சூடு ஆற வச்சிடலாங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்த்தாம 3 வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க. கூடவே மல்லியும் கொஞ்சம் சேர்த்து வறுத்துக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுடலாங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்ச வேர்க்கடலை எடுத்து இந்த மாதிரி கையில் நம்ம பிணைஞ்சு விட்டுறலாங்க. அப்போ தான் தோலெல்லாம் வெளியே வரும். வேர்க்கடலை எதுக்காக இப்படி பண்ணுறோன்னா, வறுக்கும்போது தோல்லாம் வந்து கருகி இருக்குங்க. அதை அப்படியே போட்டோம்னா சட்னி வந்து கருகிற வாசம் அடிக்கும். கருகி போன வேர்க்கடலையை மட்டும் கையிலேயே பிணைஞ்சு தோலை நீக்கியாச்சுங்க. இப்போது வறுத்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. இது கூடவே நம்ம தனியாக வறுத்த வரமிளகாயும் சேர்த்திக்கலாங்க. கூடவே வறுத்த மல்லியும் சேர்த்திக்கலாங்க. கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி கொஞ்சோண்டு சேர்த்திக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இது அப்படியே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போது தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கூடவே கடுகும் சேர்த்திக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. இது அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச கடலை சட்னியில் சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலக்கிக்கலாங்க. நல்லா கலவை மாதிரி கலக்கிக்கலாம். வெயிட்டே இல்லாத குழந்தைங்கள்லாம் வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்லாவே வெயிட் போட ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோதாங்க, தேங்காய் பொட்டுக்கடலை இல்லாமல் நம்மளுடைய வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வேர்க்கடலையில் நிறையா மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்குதுங்க. நம்ம முன்னோர்கள் இந்த சத்தான வேர்க்கடலை சட்னியெல்லாம் சாப்பிட்டதுனால தான் நீண்ட நாட்கள் உயிரோடு இருந்திருக்காங்க. நான் செஞ்ச இந்த ஹெல்த்தியான சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.